வணக்கம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுக்கா ஆரியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆமப்பாறை என்ற ஊரில் திருமதி செல்வி அவர்களின் தர்பூசணி வயலுக்கு சென்று பார்வையிட்ட பொழுது அவர் பல வருடங்களாக ரூட்சைம் பயன்படுத்தி வருவதாக நம்மிடம் தகவல் தெரிவித்தார். அதன் பலன்கள் பற்றி அவரே சொல்கிறார்.
இது ஊர் வந்து என்ன ஊருமா? மோகனூர் பக்கத்தில்
மோகனூர் பக்கத்தில் வந்துங்க ஆப்பாறைங்க.
ஆமாப்பாறை. உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் செல்விங்க.
செல்வி. நீங்கள் எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க?
இப்போ நான் வந்து முப்பது நாற்பது வருஷமாக பண்ணுறேங்க.
முப்பது நாற்பது வருஷம் பண்ணுறாங்க விவசாயம்.
ஆமாங்க, விவசாயம் தாங்க.
உங்கள் வயசு என்னம்மா அது?
எனக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டுங்க.
இப்போ வந்து தர்பூசணி வந்து எத்தனை வருஷம் பயன்படுத்துறீங்க?
இப்போ தர்பூசணி வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
ஓ, அஞ்சு வருஷமாக தான் தர்பூசணி பண்ணுறீங்க.
ஆமாங்க.
தர்பூசணி ரகத்தில் வந்து இப்போ இந்திராவில் இருக்கிற ரகம் மகேஷ்
இது வந்துங்க மேக்ஸுங்க.
ஆ, இந்த ரகம் வந்து மேக்ஸு போதும்.
மேக்ஸு இது ஃபோர்ஸ் நைனுங்க.
வந்து ஃபோர்ஸ் நைன்ங்கிறது
ம்
இதில்.
இதே வயலில் மேக்ஸ் வச்சுருந்தேங்க.
ஆ ஆ
பத்து டன்னு வந்தது. காய் ஏழு கிலோ எட்டு கிலோவில் அறுத்துங்க.
ஒரு கிலோ ஒரு காய் வந்து ஏழு கிலோ எட்டு கிலோ அடிக்கும்.
அறுத்தேன். நான் மேக்ஸ் இந்த வயல் இந்த ஒரு வயலில் வச்சுருந்தேன்.
ஆ ஆ சரி சரிம்மா.
நல்லா.
இப்போ வந்து இந்த வயலுக்கு இப்போ புதுசாக நட்டுருக்கீங்கல்ல, இந்த வயலுக்கு வந்து இப்போ ரூட்சைம் வந்து தம்பி வந்து எதுக்காக வாங்கணும்னு சொன்னார்?
ஆமாங்க. ம் அது வந்து ஓ தலை தலைன்னு கொடுத்து வளர்ச்சியால் வளர்ச்சி வரும்.
செடி வளர்ச்சிக்காக அதை வாங்கினாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி இன்னும் ஒரு இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரிப்பில் விட்டுட்டு அதுக்கு அடுத்தது ஒரு பத்து நாள் கழிச்சு கொடி ஓட்டத்துக்காக கொடுக்குறீங்க.
ஆ கொடி ஓட்டத்துக்கு கொடுக்குறேங்க.
கொடுத்ததில் நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணதில் பரவாயில்லைங்களா? அந்த மாதிரி நல்லா வந்திருக்கு.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. ஆ நல்லா வந்திருக்குதுங்க.
சரி, அதனால தானுங்களே ரூட்ஸ் ஆ இந்த மருந்து வாங்கி விட்ருக்கீங்க, பரவாயில்லைங்க.
ஆ இதே மருந்து தாங்க ரூட்சைம் வாங்கி விட்டு பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
ஓகே, ரைட். அஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். எல்லா பயிர்களுக்கும் நல்லா இருக்கு. பர்டிகுலராக வந்து கொடி ஓட்டம் இருக்கக்கூடிய பயிர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பூசணி வகை எதாக இருந்தாலும் கொடுத்தோம்னா ஃபஸ்ட்டு கொடி வந்து நிறைய பக்க கிளை நிறைய கிளச்சிக்கும். அதே மாதிரி வேர் ஓட்டம் நல்லா இருக்கும். ஒரு ஏக்கருக்கு அதிகமாக கூட ஒரு மூணு லிட்டர் விட்டாலும் நல்லது தான். குறைந்தபட்சம் ரெண்டு லிட்டரு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மகசூல் அதிகம். அதனால
பார்த்துட்டு தாங்க இப்போ எங்கள் பையன் பரவாயில்லைன்ட்டு வாங்குறாங்க.
தம்பி வாங்குறாப்படி. தம்பி தனியாக விவசாயம் பண்ணுறாருங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, இதில் என்னால் முடியாதுன்ட்டு போடுறாங்க.
இதில் இது தம்பி அதை பார்த்துக்கிறாரு.
ஆமாம் ஆமாங்க
இது வேணும்னு கேட்டு வாங்கியிருக்காரு. இதுக்கு உபயோகப்படுத்தி நல்லா இருக்குங்கனால இது வாங்கிட்டாரு.
ஆமாங்க.
ரொம்ப நன்றி.
ஆ.